Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் நாலாம் வசனம். அவன் வனாந்திரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி ஒரு சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான் என்று வாசிக்கிறோம். எலியாவை குறித்து வாசிக்கிறோம். எலியாவை குறித்து யாக்கோபு சொல்லும்பொழுது சொல்லுகிறார், எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். நமக்கு எல்லாருக்கும் எலியா ஒரு தேவனுடைய மனுஷன் என்று தெரியும். எலியா ஒரு வல்லமையான காரியங்களை செய்தார் என்று தெரியும். எலியா தேவனால் பயன்படுத்தப்பட்டார் என்று தெரியும். எலியா மரித்து போன பிள்ளையை உயிரோடு எழுப்பினார் என்று தெரியும். எலியா பலவிதமான அற்புதங்களை செய்தார் என்று நமக்கு தெரியும். ஆனால் இங்கே பார்க்கிறோம், ஒரு சாதாரண மனிதனைப் போல எலியா என்ன செய்கிறார்? தான் சாக வேண்டும் என்று ஆண்டவரிடத்துல கோரிக்கை வைத்து, என்னை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே, நான் ஊழியம் செய்ததெல்லாம் போதும் என்று சொல்லுகிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த கண்பானவர்களே, இது எலியாவினுடைய வாழ்க்கையில் உள்ள ஒரு சோர்வை காட்டுகிறது. இன்றைக்கு சோர்வு என்பது நம்முடைய வாழ்க்கையில வரவே கூடாது. நாம் எதற்கும் சோர்ந்து போகவே கூடாது. என்ன நடந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில சோர்வு மட்டும் வந்துவிட்டால் சாத்தான் அதை வைத்தே நம்மளை அப்படியே மட்டுப்படுத்தி விடுவான். சோர்வு என்பது ஒரு வியாதி போன்ற, பரவி பரவி செல்லுகிற ஒரு வியாதி போன்ற, குறிப்பாக ஒரு கேன்சர் என்ற ஒரு வியாதி வந்தால் அது வளர்ந்து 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 கவனிக்காத பட்சத்தில் நம்முடைய உயிரையே குடித்து விடுகிறது. இது போலதான் சோர்வும் கொஞ்சம் வளர விட்டோம்னா, கொஞ்சம் இடம் கொடுத்தோம்னா அது அப்படியே வளர்ந்து வளர்ந்து நம்மளை அப்படியே அமுக்கி நம்மளை நாசமாக்கி விடும். சாத்தான் இன்றைக்கு சோர்வைத்தான் தன்னுடைய மிகப்பெரிய ஆயுதமாக எடுத்து அநேகரை வீழ்த்தி கொண்டிருக்கிறான். எலியாவுக்கு எவ்வளவு பெரிய திறமை இருந்தது, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் இருந்தது, எவ்வளவு பெரிய கிருபை வரங்கள் இருந்தது பாருங்க. முந்தன அதிகாரத்துல மகிமையான ஒரு காரியத்தை செய்துவிட்டு வருகிறார். பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாக கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்று சொல்லி நிரூபித்துவிட்டு ஒரு பெரிய சேலஞ்சாக அந்த ராஜாவுக்கு முன்னால, யேசபேலுக்கு முன்னால் ஒரு பெரிய சேலஞ்சாக நிரூபித்து விட்டு வரும் பொழுது, ஆனால் அந்த யேசபேல் இதை கேள்விப்பட்டு பாகாலுடைய தீர்க்கதரிசிகளை எல்லாம் கொலை செய்து விட்டானே என்பதை யேசபேல் கேள்விப்பட்ட பொழுது அவள் அவனுடைய உயிரை வேட்டையாடுவதற்காக தீவிரமாகிவிட்டாள் என்பதை அறிந்த உடனே போய் ஒரு சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு, போதும் கர்த்தாவே, என்னை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆனால் ஒரு மூன்றரை வருஷங்கள் பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்பு தேவன் எலியாவை அழகாக ஒளித்து வைத்திருந்தார். எரித் ஆற்றண்டையிலே ஒளித்து கொண்டிரு என்றார். சாரிபாத் வீட்டில் போய் தங்கீரு என்று சொன்னார். அப்பெல்லாம் அந்த யேசபேலுடைய கண்களுக்கு தேவன் அவனை அற்புதமாய் பாதுகாத்த பொழுதும் கூட, என்னை இத்தனை வருடங்கள் பாதுகாத்தாரே என்று சொல்லி, இப்போதான் நீ போய் ஆகாபுக்கு உன்னை காண்பி, நான் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொல்லி பதினெட்டாம் அதிகாரத்தில் கர்மேல் பர்வதத்தில் கர்த்தரே தேவன் என்று அக்கினியினாலே நிரூபித்தார். ஆனாலும் பாருங்க, அப்புறம் போய் என்னை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே. ஆனா பாருங்க, ஆண்டவருடைய ஒரு பெரிய திட்டம் இன்னும் எலியா மேல இருக்கும்போது, எலியாவை குறித்து தேவன் வைத்திருந்த திட்டம் என்ன? எப்பா, நீ மரணத்தையே காணாதபடி நான் ஒரு வித்தியாசமான பாத்திரமாக உன்னை நேரடியாக நான் எடுத்துக்கொள்ளப் போகிறேன் என்பதுதான் ஆண்டவருடைய திட்டம். ஆனால் எலியாவோ தான் சாக வேண்டும் என்று, மற்றவர்களைப் போல தான் சாக வேண்டும் என்று கோருகிறதை பார்க்கிறோம். எத்தனை பேர் இன்றைக்கு நான் சாக வேண்டும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? கர்த்தாவே போதும், என் உயிரை எடுத்துக்கொள்ளும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். பிரச்சனைகள் பாடுகளின் மிகுதியிலே உங்களுடைய ஜெபம் அப்படித்தானே இருக்கிறது. ஆனால் எலியாவை குறித்த ஆண்டவர், உனக்கு சாவே கிடையாதுப்பா, நீ சாவை காணாதபடி நான் நேரடியாக உன்னை எடுத்துக்கொள்வேன் என்று ஒரு பெரிய திட்டத்தை ஆண்டவர் வைத்திருக்கும் பொழுது எலியாவோ நான் சாக வேண்டும் என்று சொல்லி கோரி ஜெபிக்கிறேன். கண்பானவர்களே, தெய்வ திட்டத்துக்கு உங்களை முற்றிலுமாய் ஒப்புக் கொடுங்கள். ஒரு பெரிய திட்டம் உங்களை கொண்டு தேவன் வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் உணர்ந்து பொறுமையாக நீங்கள் காத்திருப்பீர்களே ஆனால் அந்த சோர்வை நீங்கள் ஜெயித்து ஆண்டவருக்காக வல்லமையாய் பிரகாசிக்க முடியும். தேவனுடைய திட்டத்துக்கு உங்களை முற்றிலுமாக ஒப்பு கொடுக்க முடியும். பிறகு கர்த்தருடைய தூதன் வந்து தட்டி எழுப்பி எந்திரிச்சு போ, நீ செய்ய வேண்டிய வேலை இருக்குது, நான் ஒரு பெரிய பிளான் உன்னை குறித்து வைத்திருக்கிறேன், உனக்கு சாவே கிடையாதுடா அப்படின்னு சொல்லி தட்டி எழுப்பி கொண்டு போகிறதை பார்க்கலாம். அன்பானவர்களே, சோர்வு தயவு செய்து வேண்டாம். எப்பொழுது சோர்வு வருகிறது? என் ஜெபம் கேட்கப்படலையே, எனக்கு ஆண்டவர் அற்புதம் செய்யலையே, தேவன் இதை எனக்கு அனுமதித்து விட்டாரே, என் நீதிக்கும் என் கைகளின் சுத்தத்திற்கும் பலன் ஏதும் என்றும் கிடைக்கவில்லையே என்று நினைக்கும் பொழுதுதான் சோர்வு வருகிறது. அதற்கு இடம் கொடுக்காதபடி உங்களை தேவ சமூகத்தில் அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். சோர்வு என்று தெரிந்தால் உடனே அதை இயேசுவின் நாமத்தில் அப்புறப்படுத்தி ஜெயித்து விடுங்கள். அந்த பிசாசை ஜெயித்து விடுங்கள். கர்த்தர் உங்களுக்காக என்ன திட்டங்கள் வைத்திருக்கிறாரோ அதை உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராயிருக்கிறார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஒரு வல்லமையான மனுஷன், ஒரு மகிமையான மனுஷன், அவருக்கே சாவு வேண்டும் என்று விரும்பி ஒரு சூரச்செடியின் கீழ் போய் படுத்து கொண்டாரப்பா. அந்த சோர்வு எங்களுக்கு வந்து விடாதபடி நாங்கள் ஜாக்கிரதையாக இருக்க. எலியாவுக்கே சோர்வு வந்து விட்டது. எனவே நாங்களும் எம்மாத்திரம் என்று சொல்லி எங்களை காத்துக்கொள்ள நீர் எங்கள் கிருபை செய்வீராக. எலியாவை குறித்த ஒரு பெரிய திட்டத்தை நீர் வைத்திருந்த பொழுது அதற்கு எதிர்மாறாக எலியா செயல்பட்டிருந்தார். ஆனால் என் தேவன் அவரை அதோடு விட்டுவிடவில்லை. தூதனை கொண்டு தட்டி எழுப்பி உம்முடைய திட்டத்தை நிறைவேற்றினீர். அதே போல எங்களை குறித்த உம்முடைய மகா மகா திட்டத்தை கர்த்தர் நிறைவேற்ற எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். சோர்வை எங்களை விட்டு எடுத்து போடும். உம்முடைய காத்திருக்கும் அந்த காலங்களுக்காக எங்களை அர்ப்பணிக்க உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் கூட இரும். பொல்லாப்புக்கும் ஆபத்துக்கும் தீமைக்கும் எங்கள் பிள்ளைகளை விலக்கி காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.